வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மே மாதத்தில் நாட்டின் சில்லறை பணவீக்கம் பனிரெண்டு மாதங்களில் இல்லாத அளவில் நான்கு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக குறைந்தது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று இத்தாலி செல்கிறார். ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கண்டிக்கும் தோணியில் பேசிய வீடியோ வைரலான நிலையில் கேரள காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆந்திர முதலமைச்சராக பதவியேற்ற சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தை சந்தித்து மனு அளித்துள்ளார். ஒடிசாவில் முதன்முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றியுள்ள நிலையில் அம்மாநில முதல்வராக மோகன் மாஜி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். குவைத் கட்டடத்தின் விபத்து சம்பவம் தொடர்பாக நலத்துறை உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதித்துறை அமைச்சராக முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். குவைத் விபத்தில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை வழங்க வேண்டும் என்று அயலக தமிழர் நலத்துறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் கள்ளக்கடல் எச்சரிக்கை இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தங்க நகைகள் மற்றும் நகைகள் தயாரிப்பதற்கான உதிரி பொருட்களின் இறக்குமதிக்கு கடும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது மத்திய அரசு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் வருகின்ற பதினேழாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பவன் கல்யாண் அவர்கள் ஆந்திராவின் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் பதவியேற்பு விழாவில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் அதிருப்தியை அமித்ஷா அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார். விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் தாரகை அவர்கள் எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொண்டார். ஆந்திர முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பக்ரீத் பண்டிகை மற்றும் முகூர்த்த நாளையொட்டி சென்னையிலிருந்து ஆயிரத்தி முன்னூறு சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ள நிலையில் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்களும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்வோர் வசதிக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி செல்லவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வரும் கல்விக்கடன் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆந்திர பிரதேசத்தின் தலைநகராக அமராவதியை முதல்வராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை அரசு உயர்த்தியிருப்பதாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவலில் உண்மை இல்லை என தமிழக அரசின் உண்மை கண்டறிவு குழு விளக்கமளித்துள்ளது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது உட்பட ஏழு தீர்மானங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வயநாடு தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவிற்கு நேற்று வருகை தந்தார். தமிழ்நாடு பதிவு எண் இல்லாமல் தமிழ்நாட்டில் அனுமதி சீட்டு பெறாமல் உள்ள ஆம்னி பேருந்துகள் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி முதல் மாநிலத்தில் இயக்க அனுமதி இல்லை என்று அரசு போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் எண்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.